ராஜியும் கதிரும் அவங்களோட டிராவல்ஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கதிர் ராஜி கிட்ட இன்னைக்கு நியூஸ் பேப்பர் பார்த்தையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. இல்லையே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. பாரு ராஜி, நல்லா பேப்பரில் பார் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து காட்டுவார். போலீஸ் வேலைக்கு ஆள் எடுக்க போகிறாங்க, எக்ஸாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதில் போட்டிருக்கும். ராஜி உடனேவும் ஆமாம் போலீஸ் வேலைக்கு ஆள் எடுக்க போகிறாங்களாம், எக்ஸாம் இருக்குன்னு போட்டிருக்கு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க. கதிர் ராஜி கிட்ட போலீஸ் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையே அடுத்தவங்க சொல்லி தான் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொன்னதும் ராஜி கதிர்கிட்ட நீ என்ன அடுத்தவங்களா அப்படின்னு சொல்லி சிரிப்பாங்க. கொஞ்சம் கூட சீரியஸ்னஸே இல்லை ராஜி உங்ககிட்ட, போலீஸ் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் நீ இப்படிதான் இருப்பியா, எதுலையுமே சீரியஸா இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இருக்கட்டுமே, எல்லாத்துலயும் சீரியஸா இருந்து என்ன சாதிக்க போறோம், எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ எப்போ ப்ரிப்பரேஷன்லாம் ஸ்டார்ட் பண்ண போற, நீ இனிமே டிராவல்ஸ்க்கு வராத, நானே பாத்துக்கிறேன்னு கதிர் சொல்லுவாரு. கோச்சிங் கிளாஸ்லாம் சேர்த்து விடுறேன்னு சொல்லுவாரு. ராஜி என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நான் ட்ராவல்ஸ் வேலையை பார்த்துக்கிட்டே நான் படிச்சிடுவேன், நான் இங்கேயே உட்காந்து படிக்கிறேன், இங்கேயே ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கதிரும் ஓகேன்னு சொல்லிடுவார். ஏற்கனவே கொஞ்சம் புக்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருப்பாரு. அதனால அதை ராஜிக்கிட்ட கொடுத்து படிக்க சொல்லுவார். போன தடவை எக்ஸாமில் ஊற்றிக்கிச்சு, இந்த தடவை எப்படியாவது கஷ்டப்பட்டு படித்து பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கதிர் ராஜிக்கிட்ட, ராஜி நீ நினச்ச மாதிரியே நீ போலீஸ் ஆகணும், ரெண்டு வீட்டுக்கும் நடுவில் கெத்தா ஜீப்பில் நீ வந்து இறங்கணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லுவார். ராஜிக்கு கதிர் பண்ணுறதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பாண்டியன் ஸ்டோர்ஸ் கடையில் பாண்டியன், மயிலு, சரவணன் மூணு பேருமே வேலை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஒருத்தர் கடைக்கு சாமான் வாங்க வருவார். சாமான் வாங்கிட்டு பாண்டியன் கிட்ட, உங்க மாமியார் பேர்ல பாண்டியன் ஸ்டோர்ஸோட பிரான்ச் ஒன்று ஆரம்பிச்சிருக்கீங்க போல இருக்கா அப்படின்னு கேட்பாரு. பாண்டியன் அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது, எந்த பிரான்ச்சுமே கிடையாது, பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஒன்று மட்டும்தான் அப்படின்னு சொல்லுவாரு. சரவணனும் அவர்கிட்ட அது எங்க கடையே கிடையாது, அது வேற உங்க கடை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கின சரக்குக்கு காசை மட்டும் வாங்கிட்டு அவரை அனுப்பிச்சு விட்டுருவாங்க. அனுப்பிச்சு விட்டதும் மயிலு, மாமா அவர் சும்மா போட்டு வாங்குறாருன்னு எனக்கே தெரியுது, உங்களுக்கு ஏன் மாமா புரிய மாட்டேங்குது, அவருக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரவணன் கிட்ட மேல இருக்கிற அந்த பொருளெல்லாம் எடுத்து கொடுத்தா நான் தொடச்சிருவேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரவணன் அதெல்லாம் நான் அப்புறம் தொடச்சுக்கிறேன், இருக்கிற வேலையை மட்டும் நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. மயிலும் பின்னாடியே வருவாங்க. ஏன் மாமா சிடு சிடுன்னு கோவப்படுறீங்க, என்னை பொண்டாட்டியா மதிக்க வேண்டாம், கடையில வேலை செய்யற ஒரு ஆளாவது மதிக்கலாம்ல, ஏன் மாமா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நான் எங்க சண்டை போடுறேன், நீ தான் காலையிலேயே சண்டை போட்டியே, உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, நீ என் முன்னாடி வராத, என் உசுரை வாங்காத, முதல்ல இங்கிருந்து போ அப்படின்னு சொல்லி விரட்டிக்கிட்டு இருப்பாரு. அதுக்குள்ள பாண்டியன் சரவணன் கோவப்படுறத பார்த்துட்டு உள்ள எஞ்சி வருவாரு. பலசரக்கு வாங்குறதுக்காக ஒரு லேடி கடைக்கு வருவாங்க. அதனால மயிலு வேகமா வெளியில வந்துருவாங்க. சரவணனும் நான் டெலிவரி கொடுத்துட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த பெட்டியை தூக்கிட்டு வெளியில கிளம்பிடுவாரு. அதனால பாண்டியனால எதுவும் சொல்ல முடியாது. கொஞ்ச நேரம் கழிச்சு பாண்டியன் வெளியில போயிருப்பாரு. கல்லாவில மயிலு தான் உட்கார்ந்துருப்பாங்க. அப்ப மயிலோட அப்பா அங்க வருவாரு.
ஏன்பா இங்கே வர்றீங்க, இங்கே வேலைக்கே வர வேண்டாம், ஏற்கனவே தீபாவளி சீர் செய்கிறதுக்காக பத்தாயிரம் ரூபாய் எடுத்துட்டு ஒரு வாரத்தில் வைக்கிறேன்னு சொன்னீங்க, இப்போ வரைக்கும் கொடுக்கல, ஏற்கனவே பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, அதையே என்னால் சமாளிக்க முடியலை, இதில் உங்கள் பிரச்சனை வேறையா, ஐயோ வேண்டவே வேண்டாம்ப்பா, அந்த பத்தாயிரம் ரூபாய் திருப்பி எப்போ வைக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது முயற்சி பண்ணேம்மா, முடியலை, இன்னும் ஒரு வாரத்தில் நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவார். இல்லை அவங்க அப்பா கிட்ட எப்படிப்பா திருப்பி கொடுப்ப, அதுக்கு சேர்த்து இருபதாயிரமா எடுப்பியா அப்படின்னு சொல்லிட்டு இனிமே நீ வேலைக்கே வர வேணாம்ப்பா, இங்கிருந்து போ அப்படின்னு சொல்லி விரட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ள சரவணன் அங்கே வந்துருவாரு. மயிலுக்கிட்ட அப்பா எங்கன்னு கேட்டு அவர் வெளியில போயிருக்காரு அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே மயிலுக்கிட்ட இந்த ஆளு ஏன் இங்க வர்றாரு, இவரை யார் வர சொன்னது, ஒரு நிமிஷம் கூட இங்க நிக்க கூடாது பாத்துக்கோ, அவ்வளவுதான் சொல்லிட்டேன், முதல்ல வெளியில போக சொல்லு, இதுக்கு மேல இங்க நின்னுக்கிட்டு இருந்தா மரியாதை கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு விரட்டுவாரு. மயிலு அவங்க அப்பாவை கூட்டிட்டு வெளியில போயிடுவாங்க. வாங்கப்பா சொன்னா கேளுங்கப்பா, வெளியில வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை இழுத்துட்டு போவாங்க. மயிலோட அப்பா புரியாத மாதிரி சரவணன் கிட்ட என்ன மாப்பிள்ள என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாரு. அதுக்குள்ள மயிலு அவங்க அப்பாவை இழுத்துட்டு வெளியில போயிட்டு கையெடுத்து கும்பிடுவாங்க. இனிமே வராதிங்கப்பா, நீங்கள் முதல்ல வீட்டுக்கு கிளம்புங்க, போங்கப்பா, தயவு செஞ்சு வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை அனுப்பிச்சு விட்டுருவாங்க. அவங்க அப்பா கிளம்புனதும் திரும்பி பார்த்தா சரவணன் அங்கே வந்திருப்பாரு. தெருவில் தான், அங்கே கொஞ்ச தூரத்தில் தான் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அங்கே வந்துருவாரு. நீயும் கிளம்பி போ, நீ மட்டும் ஏன் இங்கே நிற்கிற, என் கண்ணு முன்னாடியே நிற்காத அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருப்பாரு மயிலா. அதுக்குள்ள பாண்டியன் அங்கே வந்துருவாரு. தெருவில் நின்று சரவணன் மயிலுக்கிட்ட சண்டை போடுறத பார்த்ததும் அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். கிராஸ் பண்ணி வருவாரு. ஏண்டா ஏண்டா அந்த பிள்ளைய வீட்டுக்கு போக சொல்ற, ஏன் சண்டை போடுற அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாரு. உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, முதல்ல வீட்டுக்கு போக சொல்லுங்கப்பா, அவளை வீட்டுக்கு போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாரு. பாண்டியனும் பேசாம ஒரு ஆட்டோவை வர சொல்லி மயிலை வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு சரவணன் கிட்ட என்னடா என்ன சரவணா ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு பிடிக்கலன்னா கல்யாணமே வேண்டான்னு சொல்லியிருக்க வேண்டியதுனடா அப்படின்னு சொல்லுவாரு. நான் தான் சொன்னேனேப்பா, சன்னியாசியா போறேன், எனக்கு கல்யாணமே வேண்டான்னு சொன்னேன்லப்பா, நீங்க தானே கேட்கல அப்படின்னு சொல்லுவாரு. இல்லை ஏன்டா என்னடா பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. என்னன்னு தெரிஞ்சா நீங்க கேட்டுக்கிட்டு சரி பண்ண போறீங்களா, என்னைய குறை சொல்றது மட்டும்தானே உங்களுக்கு தெரியும், என்னோட பிரச்சனையை எனக்கு சரி பண்ண தெரியும், நானே பாத்துக்கிறேன், அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லுவாரு. செந்தில் வீட்டில் செந்திலுக்கு இன்னைக்கு மீனா சமைச்சு கொடுத்து அனுப்பிச்சிருப்பாங்க லஞ்சு. செந்தில் சாப்பாடை ஓப்பன் பண்ணதும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கும் ஷேர் பண்ண அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் செந்தில் கொடுக்க மாட்டாரு, அவருக்கு பயமா இருக்கும், எப்படி இருக்கோ சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு
நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி செந்தில் ஃபஸ்ட்டு ஒரு வாய் வைப்பார். அதுக்குள்ளே மீனா கால் பண்ணுவாங்க. அதனால எழுந்து போயிடுவார். தனியாக போயிட்டு மீனா கிட்ட பேசுவார். அப்போ மீனா என்ன சொல்லுவாங்கன்னா, சாப்பாடு நல்லாவே இல்லைங்க, சப்புன்னு இருக்குது, என்னாலேயே சாப்பிட முடியலை, நான் வெளியிலேருந்து தான் சாப்பாடு வாங்க சொல்லியிருக்கேன், நீங்களும் வெளியிலேருந்து வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
செந்தில் நல்லா இல்லைன்னு சொன்னால் மீனா குவார்ட்டர்ஸ் வேண்டாம் வீட்டுக்கு போகணுன்னு சொல்லிடுவாங்களே அப்படின்னு நம்ம ரொம்ப உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் ஓரளவு ஓகே, நான் அட்ஜஸ்ட் பண்ணிடுவேன் மீனா, நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுவார். அத்தோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சதுங்க.